இன்றைக்கி வந்து டேஸ்ட்டான மீன் குழம்பு, பாறை மீன் குழம்பு செய்முறை கட்டுறேன் பாருங்கள். புளி வந்து ஒரு 50 கிராம் தக்கன புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான மசாலா வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, புளிக்குழம்பு மசாலா ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் கொஞ்சமாக போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய், 3 தக்காளி வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப திட்டு திட்டாக இல்லாமல் இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்குவோம். எல்லாம் போட்டு மசாலா ஃபுல்லாக எல்லாம் இப்படி கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்து வந்து ஒரு தவாவில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, சீரகம் கொஞ்சம், கடுகு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும். இது எல்லாம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வர்ற டயத்தில் பூண்டு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 அரைச்சி ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவும் கருக விடாமல், ரொம்ப இது பண்ண வெள்ளை கலர்லேயும் இருக்கக்கூடாது. இப்படி இந்த கலரில் இருந்தாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அடுத்து வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ஃபஸ்ட்டே வந்து குழம்பு ரெடி பண்ணுறப்ப ஒரு ஸ்பூன் போட்டோம். ரெண்டாவது வந்து இப்படி போட்டு பண்ணால் கலர் கொடுக்கும் குழம்பு. அதுக்காக தான் வந்து எண்ணெயில் மிளகாத்தூள் போட்டு வதக்குறது. நல்லா கலராக வந்துடுச்சு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு ஊற்றிக்குவோம். எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள் மிளகாத்தூள் வதக்குனதுனால. இதே மாட்டம் வதக்குனா நல்லா குழம்பு டேஸ்ட்டும் இருக்கும், கலரும் கொடுக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக வந்து கொதித்து வர்றப்ப மல்லித்தழை போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதித்து பச்சை வாடை போகட்டும். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து மாங்காய் போட்டுக்கணும். குழம்புலாம் ரெடியானதுக்கப்புறம் தான் மாங்காய் போடணும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். மீன் குழம்புக்கு வந்து மாங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எப்பயுமே நாங்கள் மாங்காய் போடுறது பழக்கம். உங்களுக்கு பிடிச்சா போடலாம், இல்லைனாக்கா நார்மலாகவே மீன் குழம்பு வச்சுக்கலாம். இது வந்து சிம்மிலேயே வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக விட்டுக்கலாம் மாங்காயை. மாங்காய் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப வேகாமல் அரை வேக்காட்டிலேயே நம்ம மீனை போட்டுக்கணும்.
குழம்பு வந்து நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் மீனே நம்ம போடணும். இல்லாட்டினா குழம்பு ஃபுல்லாகவே பச்சை வாடை அடிக்கும். இப்படி போட்டோமாக்க நல்லா மீன் வேகிறதுக்கும் குழம்பு ரெடியானதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்படியே சிம்மிலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம் மீனை. அவ்வளவுதாங்க, டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் தெரிவிங்க.